ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. Hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கேன். இப்போது இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்லைனில் வாங்குகிற ரோசஸ்க்கு வந்து நம்ம என்ன ஃபீட் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத தான் நான் பார்க்க போகிறோம். நான் வந்து அப்படியே என்னுடைய கார்டனுடைய ஒரு ஓவர்வியூ உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இதை போட்டுட்ருக்கிறேன். ஸோ கார்டனுடைய ஓவர்வியூ பாருங்கள். அது அட் the same time ரோசஸ்க்கு வந்து எந்த மாதிரி ஃபீட் வந்து கொடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ என்னுடைய கார்டன் ரோசஸை வந்து நான் கொஞ்சம் டில்லிங் ஒர்க் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த ஒர்க்கு வந்து ஏன் வந்து முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் ரோசஸ் வந்து நம்ம கொடுக்குற ஃபீடை ஈஸியாக வந்து அப்சார்ப் பண்ணிக்கும். அது வந்து ஸ்டிக்கியே ஆகாது. டாப் சாயில் வந்து அப்பப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கிண்டி விட்டாக்க உயிர் ஓட்டம் நல்லாயிருக்கும், வேர் ஓட்டம் வந்து நல்லாயிருக்கும், பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா த்ரைவ் பண்ணும், ஃபாலியேஜ் பியூட்டி நல்லாயிருக்கும், அல்டிமேட்டாக க்ரோத் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போது ஆன்லைன் ரோசஸ்க்கு எந்த மாதிரி வந்து ஃபீட் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபீடிங் ஆன் ஆன்லைன் ரோசஸ்ன்றது வந்து நான் ஒரு வீடியோ ரீசெண்டாக போட்டிருக்கிறேன். அது நீங்கள் என்னுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது என்னது அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட் ஃபீட் ஆன்லைனில் நான் வந்து காமிச்சது வந்து 1 லிட்டர் ஆஃப் வாட்டரில் வந்து 1 ml of humic and 1 gram of NPK 12-61-0 அப்படின்றத நான் வந்து சொல்லியிருந்தேன். அதை மிக்ஸ் பண்ணி அதை 1லேருந்து 2 செடிக்கு ஈக்குவலாக வந்து கொடுக்கணுன்ற மாதிரி நான் போட்டிருந்தேன். ஸோ அந்த ஃபீடை வந்து ஃபஸ்ட் ஃபீடுக்கு அதுக்கப்புறமா ஃபஸ்ட் ஃபீடு கொடுத்ததுக்கப்புறமா 1 வீக் 10 டேஸ்க்கு அப்புறமா செகண்ட் ஃபீடு. செகண்ட் ஃபீடில் நீங்கள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமிக் ஆசிட். அதே ஹியூமிக் ஆசிட் வந்து நீங்கள் வந்து 1 கிராம் எடுத்துகிட்டு 1 ml எடுத்துகிட்டு அது கூட 1 கிராம் வந்துட்டு Epsom salt, magnesium sulphate Epsom salt இருக்குது இல்லைங்களா, அந்த எப்சம் சால்ட்டு ஒரு 1 கிராம் எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றலாம். ஓகேவா? இது வந்து செகண்ட் ஃபீடு. அதே மாதிரி 1 லிட்டர் மக்கில் கரைச்சிட்டு அதை வந்து ஈக்குவலாக ஒரு ரெண்டு ரெண்டு செடி, அந்தந்த செடியோட பாட் சைஸு அந்த பிளான்ட்டோடைய மெச்சூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செகண்ட் ஃபீட் வந்து கொடுக்கலாம். தென் தேர்ட் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா, அதுலேருந்து ஒரு 10 டேஸ் இன்டர்வல்க்கு அப்புறம் நீங்கள் வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, அதே ஹியூமிக் ஆசிட் அதோட வந்து NPK 19-19-19, அதாவது பேலன்ஸ்டு NPK 19-19-19 இருந்தாலும் ஓகே, 20-20-20 இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது வந்து உங்களால் முடியுதோ அதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது வந்துட்டு உங்களுடைய தேர்ட் ஃபீட் ஆகிடுது. இந்த 3 ஃபீடை வந்து நீங்கள் வந்து கொடுத்து முடிக்கும்போது ஒரு 1.5 மாதம் வந்து ஆயிடுது. நம்மளுடைய பிளான்ட் வந்து அந்த 1.5 மாதத்துலேயே வந்து கொஞ்சம் நல்லா தாக்க பிடிச்சிட்டு கொஞ்சம் ரூட் க்ரோத்தெல்லாம் நல்லா ஆகும். தென் நீங்கள் வேணும்னா again you can repeat the same cycle. இப்போ வந்து இல்லை என்னுடைய பிளான்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வளரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, யோசிக்கிறீங்க, இல்லை ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் அகெயின் அதே சேம் சைக்கிளில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதாவது humic plus NPK 12-61, then again humic plus magnesium sulphate, அதாவது Epsom salt, then again humic plus balanced NPK, அதாவது NPK 19-19-19 or 20-20-20 or any balanced NPK. இது நீங்கள் வந்து அகெயின் வந்து ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அதை அகெயின் ரிப்பீட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 2 மந்த்ஸ் வந்து ஆகிடுது. ஏன்னா நம்ம வந்து 10 10 டேஸ் கேப்பில், ஈவன் நீங்கள் 1 வீக் கேப்பில் கூட கொடுக்கலாம். பட் ப்ரொவைடட் உங்களோட ஏரியாவோட கிளைமேட் எப்படி இருக்குது, ஹியூமிடிட்டி எப்படி இருக்குது, பிளான்ட்ஸ் வந்து அந்த ஃபீடை வந்து நல்லா அப்சார்ப் பண்ணிக்குதா, அது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான இன்டர்வலில் ஊற்றுங்க. என்றைக்குமே ஓவர் ஃபர்டிலைசேஷன் வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஸோ வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இது நீங்கள் இந்த சைக்கிள் ஒன்ஸ் அகெயின் நீங்கள் ஃபாலோ பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் ஹையர் லெவல் ஆஃப் ஃபர்டிலைசர்ஸ்க்கு நம்ம போகலாம். 2 மந்த்ஸில் பிளான்ட் நல்லா ஸ்டேபிள் ஆகிடும். 1.5 to 2 மந்த்ஸில் வந்து பிளான்ட் ஸ்டேபிள் ஆகிடுச்சு அப்படின்னா ஹையர் ஃபீடுக்கு நம்ம போகலாம். ஹையர் ஃபீட்னால் வந்துட்டு அந்த கலப்பு உரம் அப்படின்றத நான் காமிச்சிருந்தேன். அதாவது groundnut cake fertiliser, groundnut cake, DAP, neem cake, அதோட நிறைய என்பிகேஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மெக்னீஷியம் சல்ஃபேட்டு, அதாவது Epsom salt, seaweed extract, rose மிக்ஸ்னு பல விஷயத்தை நம்ம வந்து போட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நாளைக்கு நல்லா புளிக்க வச்சுட்டு, ஊற வச்சு தண்ணியில் புளிக்க வச்சுட்டு அதை நம்ம வந்து நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி 10 டைம்ஸ் ஆஃப் வாட்டரில் அதை டைல்யூட் பண்ணி ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து பிளான்ட்ஸ்க்கு வந்து ஊற்றணும். அதுதான் சரியான முறை, ஃபர்டிலைசர்ஸ் ஊற்றுறதோட கரெக்டான முறை. அதாவது கேக் ஃபர்டிலைசர்ஸ், ஃபர்மெண்டட் ஃபர்டிலைசராக நம்ம கொடுக்கும்போது அந்த மாதிரி நல்லா புளிக்க வச்சுட்டு நல்லா அதை வந்து கரைச்சிட்டு ப்ராப்பராக டைல்யூட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம அதை ஊற்றணும். அதை ஊற்றும் போதும் ரோசஸ்க்கு நல்ல ரிசல்ட் வந்து வருது, நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து அது வந்து காட்டுது. இப்போ என்னுடைய நியூ ரோசஸ், அதாவது என்னோடய ஆன்லைன் ரோசஸ் வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு அப்புறமா நான் வந்து காமிக்கிறேன். ஏன்னா எனக்கு இன்றைக்கி வந்து இந்த ரோசஸ் வந்து உங்களுக்கு காமிக்கணுமா இருந்துச்சு. இது வந்து என்னுடைய ஓல்டு ரோசஸ். ஸோ ப்ரூனிங் அப்புறத்தோடைய அப்டேட் வந்து நான் நிறைய டைம் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு ப்ரூனிங் அப்புறத்தோடைய அப்டேட்டை காமிக்கும் போது அட் the same time என்னுடைய பிளான்ட்ஸ் வந்து இப்போ எப்படி இருக்குன்றதையும் நான் காமிச்சிடலாம் அவங்க எல்லாரோடையும் அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்கும் காமிச்சிடலான்ட்டு இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ என்னுடைய ப்ரூன் பண்ண ரோசஸ், அதாவது வீட்டுக்கு அவுட் சைடில் இருக்கிற ரோசஸ் எல்லாமே வந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. பட்ஸ் வந்து எடுத்திருக்கு, லீவ்ஸ் வந்து ஃபாலியேஜ் பியூட்டி வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு நான் என்னெல்லாம் ஃபீட் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரூன் பண்ணி முடித்த உடனே டிஏபி கொஞ்சம் அதிகமாக தான் நான் போட்டிருந்தேன். அதை நான் வந்து ஒரு வீடியோலேயே நான் காமிச்சிருக்கிறேன், டிஏபி எப்படி போட்டார். எனக்கு கூட அந்த அண்ணா வந்து ப்ரூனிங் போது ஹெல்ப் பண்ணார் ஒருத்தர். அவருடைய கைடன்ஸில் தான் வந்து டிஏபி வந்து எல்லா செடிக்கும் போட்டு விட்டேன். டிஏபி போட்ட உடனே நான் சொன்ன கலப்பு உரம் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிரவுண்ட்நட் கேக் ஃபர்டிலைசரை புளிக்க வச்சுட்டு எல்லா உரத்தையும் சேர்த்து புளிக்க வச்சுருந்தேன்னு சொல்லி அந்த கலப்பு உரத்தை தான் வந்து மாற்றி மாற்றி ஊற்றிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மழையும் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதே மாதிரி பெஸ்டிசைடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பெஸ்ட் கண்ட்ரோல் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். பெஸ்ட் கண்ட்ரோல் நீங்கள் பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்களால் ஃபாலியேஜ் பியூட்டி அண்ட் இந்தளவுக்கு வந்து கார்டனை வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நீங்கள் வந்துட்டு கெம்மோ எக்ஸோடஸோ இல்லைன்னா எனி அதர் பெஸ்டிசைட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து வீக்லி ட்வைஸ் ஈவினிங் டைமில் இப்போ வந்து உங்கள்கிட்ட 2 லிட்டர் ஸ்ப்ரேயர் பாட்டில் இருக்குன்னா ஒரு 2.5 ml எடுத்துக்கோங்க. 5 லிட்டர் ஸ்ப்ரேயர் பாட்டில்னால் 5 ml எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா எல்லா செடியும் நல்லா குளிப்பாட்டி விட்ருங்க. ஸ்ப்ரேயர் வந்து ஃபங்க்ஷன் வந்து நல்லா இருக்கான்ற மாதிரி பார்த்துட்டு கொஞ்சம் ஹெவி டியூட்டி ஸ்ப்ரேயராக வாங்கிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யங் ரோசஸ்க்கு எப்படி நம்ம கேர் கொடுக்கணுன்றதை நான் சொல்லிட்டேன். ஈவன் இந்த பெஸ்டிசைட் ரொட்டீன் வந்து நீங்கள் யங் ரோசஸ்க்கும், அதாவது ஆன்லைனில் வாங்கியிருக்கிற ரோசஸ்க்கும் நீங்கள் வந்து அதை பண்ணி ஆகணும். அது பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அப்போ தான் பிளான்ட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். பிளான்ட் வந்து நம்ம வளர்க்குறத விட பூவை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பிளான்ட்டை எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வச்சுக்கிறோமோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் கிடைக்கிற பூவோடைய சந்தோஷமே வேறு தான். ஸோ அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ வீடியோ புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் பெல் ஐக்கன் பெல் நோட்டிஃபிகேஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம திருப்பி மீட் பண்ணலாம். Bye bye.